வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்று போடும் நிலையில் உள்ள பசுமாட்டை 2 நாட்களாக தீவனம் அளிக்க விடாமல் முள்வேலி போட்டு கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து அராஜகத்தில் ஈடுபட்டு வரும் 10 பேர் கொண்ட கும்பல் காவல் நிலையத்தில் அளித்த புகாருக்கு நடவடிக்கை இல்லை என பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க பேட்டி. திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் குண்ணியந்தல் மதுரா கோடிகுப்பம் கிராமத்தை சேர்ந்த கல்பனா கருணாமூர்த்தி வயது 39 தம்பதியருக்கு சொந்தமான 1 ஏக்கர் நிலத்தில் அதே கிராமத்தை சேர்ந்த நாகராஜன் என்பவர் தங்கள் நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக சொட்டு நீர் பைப் போட்டு நீர் பாய்ச்சி வந்துள்ளார். இந்த நிலையில் கல்பனாவின் மாடுகள் அவரது நிலத்தில் மேய்ச்சலுக்கு விட்டபோது அந்த பைப்பில் இருந்த சிறிய கிளிப் வெளியேறி கலன்று விழுந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நாகராஜன் மற்றும் அவரது குடும்பத்தை சேர்ந்த 10 பேர் கும்பல் நிலத்திற்கு சொந்தக்காரர் கல்பனா மாடு எதையும் மேய்க்கக்கூடாது, இந்த இடம் உங்களது இல்லை என்று சொல்லி கல்பனா மற்றும் அவரது கணவரை கத்தியை காட்டி மிரட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். கல்பனாவிற்கு சொந்தமான ஸ்கூட்டி வாகனத்தின் சாவியை பிடுங்கி வைத்துக் கொண்டு ஏதாவது பேசினால் கத்தியால் வெட்டி விடுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளனர். மேலும் கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படும் காய வைக்கப்பட்ட மணிலா செடி போரினை அராஜகமான முறையில் அதனை தரைமட்டமாக தள்ளி நடுரோட்டில் வீசியுள்ளார். மேலும் கல்பனாவிற்கு சொந்தமான கன்று போடுவதற்கு தயார் நிலையில் உள்ள சினை மாடு மற்றும் ஆடுகள் கட்டி வைக்கப்பட்டிருந்த கொட்டகையில் கருவேல மரம் முல்லை போட்டு மாடு வெளியே கொண்டு வர முடியாதபடி முள்வேலி போட்டுள்ளனர். இவ்வாறு தொடர்ந்து அனைத்து விதத்திலும் கல்பனா கருணாமூர்த்தி தம்பதிகளுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்து கொண்டு அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி வருவதாக மங்கலம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். அவர்களின் புகார் மனுவிற்கு மங்கலம் காவல் நிலைய போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக செயல்படுவதால் தொடர்ந்து அராஜகத்தில் நாகராஜன் குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர் என்று கல்பனா வேதனையுடன் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். தாங்கள் அளித்த புகார் மனுவிற்கு மங்கலம் காவல் நிலைய போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காததால் நாகராஜன் குடும்பத்தினர் 10 பேர் ஒன்றாக சேர்ந்து தங்களை வெளியே வந்தால் கொலை செய்து விடுவோம் என்று தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருவதால் தங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று கல்பனா கண்ணீர் மல்க தெரிவித்தார். கொலை மிரட்டல் விடுத்தது மட்டுமல்லாமல் கல்பனாவின் துணிகளை முள்வேலி மேல் போட்டு கல்பனாவை பெண் என்றும் பாராமல் சேலையை பிடித்து இழுத்து மானபங்கப்படுத்தி உள்ளார். மேலும் இவர்களின் மிரட்டலால் கல்பனாவிற்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று திரும்பியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் சொந்தமாக பட்டா இடத்துல வேற ஒருத்தர் பைப் போட்டுன்னு வந்தாங்க இறக்கிறதுக்கு. அது நான் மாடு ஆடு கட்டும்போது கிளிப்பு கழட்டிட்டு இந்ததால் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு தெத்திக்கின்னு ஓடியாந்து, நீ மாடே கட்டாத, நான் பைப் போட்டுக்கிறதால நீ கட்டக்கூடாது, நீ எதுவுமே பண்ணக்கூடாது, உன் கைனியாண்டே வராத, உன் கைனி உன் இடமே இல்லை அப்படின்னு என்னை எங்கள் வீட்டுக்கார ஆள் இல்லாத போது என்னை அடிக்க வரவே நான் ஊர் உள்ள ஓடியான்ட்டேன் சார். வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சேன் சார். ஃபோன் அடித்த உடனே எங்கள் வீட்டை சுற்றி பூரா முள் போட்டு ஊர் உள்ளே என்னை போக விடாத. நேற்றுலேருந்து சமையலே செய்யலை சார். மாடாடும் என்னால் பார்க்க முடியல. எல்லா ஆக்ஷனும் நேற்று எடுத்தோம் சார்.
அவங்க
யாருமே வந்து பார்க்கல. நாங்கள் காலையிலேருந்து உள்ளே இருக்கிறோம் சார்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல சார்.
யார் அவர் பேர்? உங்களை அடி தாக்க வந்தாங்களா? அவங்க பேர் நாகராஜ்.
நாகராஜ் சார். நாகராஜ் கௌசல்யா.
சரி, ஒரு நிமிஷம், நான் கட் பண்ண.
போதும் விடுங்க.